வணக்கம். இப்போ அருமையான சுவையில் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி வச்சு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. மீடியம் சைஸ் 3 பெரிய வெங்காயம், 4-5 பூண்டு பல், சிறுதுண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. 3 தக்காளிங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. தாளிக்க 5 கிராம்பு, 3 ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சீரகம். இதில் சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ அரைச்ச விழுது பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வதங்கும் போது உங்களுக்கு ஒரு சில சமயம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா தெறிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கும் போது உங்களுக்கு சரியாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள். கிரேவியுடைய கலருக்கு வேண்டிங்க 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாடை போய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ ஃப்ரெஷ் பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு பச்சை பட்டாணியை ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் பக்கம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ 10லேருந்து 12 முந்திரி பருப்பு எடுத்துருக்குங்க. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பட்டாணி நல்லா வெந்துருச்சுங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக காய்ந்த வெந்தயக்கீரை கஸ்தூரி மெத்தி எடுத்துருக்கேங்க. இதை கசக்கி சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் ஃப்ரெஷ் pachai pattani gravy தயாராகிடுச்சு.